Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Baby potato fry, அதாவது kutty urulaikizhangu varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம மார்க்கெட்டில் அடிக்கடி பார்ப்போம். ஆனால் இதில் வந்து கிரேவி இந்த மாதிரி வைப்பீங்க. இப்போ இதில் வந்து சிம்பிளாக ரொம்ப ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லை, நார்மலான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ Baby potato வாங்கியிருக்கேன். வாங்கும்போது எல்லாம் ஒரே சைஸாக பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் ஒன்று பெருசாக ஒன்று சிறுசாக ரொம்ப குட்டியாக அப்படி வாங்கினீங்கன்னா வேகும்போது டைம் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகும். ஒன்று சீக்கிரம் வெந்துடும், ஒன்று லேட் ஆகும். அதனால் எல்லாமே முடிஞ்ச அளவு எல்லாம் சேமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி ஒரு 4 தடவை இதை வாஷ் பண்ணணும். இது பெரிய உருளைக்கிழங்கு நம்ம கையை வச்சு தேய்ச்சா இதாயிரும். இது வந்து ஒரு 4 தடவை அந்த செகதிலாம் இருக்கும், மண் இந்த இதெல்லாம் இருக்கும். 4 தடவை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி பண்ணுங்கள். ஒரு மணி நேரம் நல்லா மொதல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் 4 தடவை வாஷ் பண்ணுங்கள். அந்த மாதிரி வாஷ் பண்ணி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இது ஃப்ரைன்றதுனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு 6 டீஸ்பூன் போடுங்க. 1/4 கிலோன்னா ஒரு 3 டீஸ்பூன் போடலாம். அரை கிலோன்றதுனால இதில் வந்து கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 6 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 5 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், 2 டீஸ்பூன் சோம்புத்தூள், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம் நல்ல கையளவு நிறையா எடுத்து போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த உருளைக்கிழங்கை வந்து இந்த சின்னதாக இருக்கிறதுனால தான் ரெண்டு ரெண்டாக நறுக்குனா போதும். எல்லாத்தையும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரெண்டு ரெண்டாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கியாச்சு. நம்ம பாயில் பண்ணலை, எதுவுமே இன்னும் வேக வைக்கல, தோல் உரிக்கல, தோலோட நல்லா நறுக்கியாச்சு. அதனால தான் நல்லா கழுவிட்டு அந்த தோலில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு நறுக்குங்கன்னு சொன்னது. இப்போ வந்து இது வேக வைக்க போகிறோம். அந்த உருளைக்கிழங்கை ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். அப்போ தான் அந்த வேகிறதுக்கும் மூழ்கி வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு. இதிலே வந்து எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்துடுறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால் பாருங்கள் இது எப்படி செய்கிறதுன்னு. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறோம். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறோம், சோம்புத்தூளும் சேர்த்துறோம். இதுலேயே நீங்கள் நார்மலாக வேக வச்சு தோல் உரித்து நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது அந்த நார்மல் உருளைக்கிழங்குக்கும் இதுக்கும் எப்பயுமே நார்மலாகவே வந்து இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட். பேபி பொட்டேட்டோன்னு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ நல்லா அடுப்பை பற்ற வச்சு நல்லா ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். தண்ணி வற்றுறதுக்கும் இந்த உருளைக்கிழங்கு வந்து அதில் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் டைமிங்கு. இப்போ தண்ணி வந்து நம்ம உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து மூடி வச்சிரும். மூடி வச்சு இது வந்து ஒரு பக்கம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கிட்டே இருக்கணும். நடுவில் நடுவில் கிண்டி விடணும்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கை நடுவில் நடுவில் எடுத்து இப்படி கிண்டி விட்டுக்கிறணும். இந்த தண்ணி வந்து வற்றும் போது ஃபுல்லாக உருளைக்கிழங்கு வெந்துடாது, முக்கால் பதம் தான் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணுவோம். அதில் ஒரு கால் பதம் வேகும். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு இப்போ ரெண்டாவது தடவை நடுவில் இருந்து எடுத்து கிண்டி இருக்கோம். இன்னும் அந்த தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியும் ஃபுல்லாக வற்றணும். திரும்ப மூடி வச்சிடுறோம். நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் வற்ற வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து குழஞ்சி போயிடும். அதனால தான் லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ நல்லா வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சு அந்த மசாலோட அப்படியே பெரட்டின மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா அடி பிடிக்கிற மாதிரி விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு வந்துடனே நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு தனி கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. காஞ்ச பிறகு சோம்பும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிறோம். தண்ணியில் வந்து ஒரு முக்கால் பதம் தான் வேகணும். இப்போ இந்த ஃப்ரை பண்ணுறதுல ஒரு கால் பதம் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மிலே வச்சு வேக வைக்கணும். இந்த மாதிரி நடுவில் நடுவில் கிண்டி விட்டுருங்க. இங்கே தண்ணியில் ரொம்ப குலைவாக வெந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்காது. இந்த உருளைக்கிழங்கு நல்லா வந்து முக்கால் பதம் வெந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் சிம்மில் வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். நம்ம Baby potato fry ready ஆயிரும். இப்போ நம்ம கரெக்டாக சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப ஃப்ரை ஆனால் நல்லா இருக்காது. நாங்கள் ஒரு மீடியமாக நல்லா எடுத்துருக்குறோம். இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு இதே மெத்தடில் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு எங்கே விற்றாலும் நீங்கள் வாங்காம விட மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கெட்டியான உருளைக்கிழங்கா பார்த்து வாங்குங்க. நம்ம சூப்பரான Baby potato fry ready ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.